சரவணம்பட்டியில் தனியார் கல்லூரி சார்பில் நடைபெற்ற தொழில்நுட்ப திறன் வளர்ப்பு போட்டியில் பள்ளி மாணவர்கள் அசத்தல். Let's code Tamil Nadu 2024 மூலம் தொழில்நுட்ப திறன் வளர்ப்பது தொடர்பான 3 மாத பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்பட்டது. இப்பயிற்சியின் இறுதியில் kovai Saravanampatti பகுதியில் உள்ள KGISL கல்வி நிறுவனங்களால் பைதான் திட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் 30 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்வு மாணவர்களை நடைமுறை பைதான் திறன்களுடன் சிந்தனையை தூண்டுவதும் புதுமையான திட்டங்களை காண்பிப்பதற்கான தளத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டது. KGISL கல்வி நிறுவனங்களின் வழிகாட்டுதலில் பைதான் பயிற்சியை பெற்ற மாணவர்கள் சிஸ்கோ பைதான் சான்றிதழை பெற்றனர். இந்த பைதான் திறன் போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக kovai KG மருத்துவமனையின் தலைவர் பக்தவச்சலம், KGISL கல்வி குழுமங்களின் தலைவர் அசோக் பக்தவச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். இதில் முதல் பரிசினை KGS மற்றும் அவிலா கான்வென்ட் பள்ளியும், 2 மற்றும் 3வது இடத்தை kovai மாவட்டம் அன்னூரில் உள்ள KG மகளிர் பள்ளியும், 4வது இடத்தை ஆதித்யா வித்யாஸ்ரம் பள்ளியும், 5ஆம் இடத்தை ARM பள்ளியும் பெற்று அசத்தின. மேலும் இந்த பைதான் போட்டிக்கு மாணவர்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சி அளித்த பேராசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.